அப்போஸ்தலர் பத்தொன்பதாம் அதிகாரம் அப்பல்லோ என்பவன் கொரிந்த பட்டணத்திலே இருக்கையில் பவுல் மேடான தேசங்கள் வழியாய் போய் எபேசுவுக்கு வந்தான் அங்கே சில சீசரை கண்டு நீங்கள் விசுவாசிகளான போது பரிஸ்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான் அதற்கு அவர்கள் பரிஸ்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள் அப்பொழுது அவன் அப்படியானால் நீங்கள் எந்த ஞான ஸ்தானம் பெற்றீர்கள் என்றான் அதற்கு அவர்கள் யோவான் கொடுத்த ஞானஸ்தானம் பெற்றோம் என்றார்கள் அப்பொழுது பவுல் யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்பதலுக்கு ஏற்ற ஞானஸ்தானத்தை கொடுத்தானே என்றான் அதை கேட்டபோது அவர்கள் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றார்கள் அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த போது ஆவி அவர்கள் மேல் வந்தார் அப்பொழுது அவர்கள் அந்நிய பாசைகளை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள் அந்த மனுஷர் எல்லாரும் ஏறக்குறைய பன்னிரண்டு பேராயிருந்தார்கள் பின்பு பவுல் ஜம ஆலயத்தில் பிரவேசித்து தைரியமாய் பிரசங்கித்து மூன்று மாதமளவும் தேவனுடைய ராஜ்யத்து கடுத்தவைகளை குறித்து சம்பாசனை பண்ணி புத்தி சொல்லி கொண்டு வந்தான் சிலர் கடினப்பட்டு அவிசுவாசிகளாகிய கூட்டத்திற்கு முன்பாக இந்த மார்க்கத்தை நிந்தித்தபோது அவன் அவர்களை விட்டு விலகி சீசரை அவர்களில் இருந்து பிரித்து கொண்டு அனுதினமும் சம்பாசித்து கொண்டு வந்தான் இரண்டு வருஷ காலம் இப்படி நடந்ததினாலே ஆசியாவில் குடியிருந்த யூதரும் கிரேக்கரும் ஆகிய எல்லாரும் கத்தராகிய ஈசுவின் வசனத்தை கேட்டார்கள் பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார் அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரர் மேல் போட வியாதிகள் அவர்களை விட்டு நீங்கி போயின பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன அப்பொழுது திரிகிற மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் பொல்லாத ஆவிகள் பிடித்திருந்தவர்கள் மேல் கர்த்தராகி இயேசுவின் நாமத்தை சொல்ல துணிந்து பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு கட்டளையிடுகிறோம் என்றார்கள் பிரதான ஆசாரியனாகிய ஸ்கேவா என்னும் ஒரு யூதனுடைய குமாரர் ஏழு பேர் இப்படி செய்தார்கள் பொல்லாத ஆவி அவர்களை நோக்கி இயேசுவை அறிவேன் பௌலியம் அறிவேன் நீங்கள் யார் என்று சொல்லி பொல்லாத ஆவியையுடைய மனுஷன் அவர்கள் மேல் பாய்ந்து பலாத்காரம் பண்ணி அவர்களை மேற்கொள்ள அவர்கள் நெருவாணிகளும் காயப்பட்டவர்களும் அந்த வீட்டை விட்டு ஓடி இது எபேசுவிலே குடியிருந்த யூத கிரேக்கர் அனைவருக்கும் தெரிய வந்தபோது அவர்கள் எல்லோரும் பயமடைந்தார்கள் கர்த்தராகி இயேசுவின் நாமம் மகிமைப்பட்டது விசுவாசித்தவர்களில் அநேகர் வந்து தங்கள் செய்கைகளை வெளிப்படுத்தி அறக்கையிட்டார்கள் மாயவித்தைக்காரராய் இருந்தவர்களில் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டரித்தார்கள் அவைகளின் கிரயத்தை தொகை பார்த்து ஐம்பதினாயிரம் வெள்ளிக்காசாக கண்டார்கள் இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தியடைந்து மேற்கொண்டது இவைகள் முடிந்த பின்பு பவுல் மக்கத்தனியா ஆகாய என்னும் நாடுகளில் சுற்றி நடந்து எருசலேமுக்கு போகும்படி ஆவியில் நிர்ணயம் பண்ணி கொண்டு நான் அங்கே போன பின்பு ரோமாபுரியையும் பார்க்க வேண்டியதென்று சொல்லி தனக்கு உதவி செய்தவர்களில் ரெண்டு பேராகிய தீமத்தையுமே எஸ்துவையும் மக்கதாவுக்கு அனுப்பிவிட்டு தான் பின்னும் சில காலம் ஆசியாவிலே தங்கினான் அக்காலத்திலே இந்த மார்க்கத்தை குறித்து பெரிய கலகம் உண்டாயிற்று எப்படி என்றால் தோம என்னும் பெயர் கொண்ட ஒரு தட்டான் தியானாளிகளின் கோவிலை போல் வெள்ளியினால் சிறிய கோவில்களை செய்து தொழிலாளிகளுக்கு மிகுந்த ஆதாயம் அறிவித்துக் கொண்டிருந்தான் இவர்களில் இப்படிப்பட்ட தொழில் செய்கிற மற்ற வேலையாட்களையும் அவன் கூடிவர செய்து மனுஷர்களை இந்த தொழிலினால் நமக்கு நல்ல பிழைப்பு உண்டாயிருக்கிறது என்று அறிவியர்கள் இப்படி இருக்க கைகளினால் செய்யப்பட்ட தேவர்கள் தேவர்கள் அல்லவென்று இந்த பவுல் என்பவன் சொல்லி எபேசுவிலே மாத்திரமல்ல கொஞ்சம் குறைய ஆசிய இயங்கும் அநேக ஜனங்களுக்கு போதித்து அவர்களை வசப்படுத்தி கொண்டான் என்று நீங்கள் கண்டும் கேட்டும் இருக்கிறீர்கள் இதனால் நம்முடைய தொழில் அற்றுப்போகும்படியான அபாயம் நேரிட்டிருக்கிறதும் அல்லாமல் மகாதேவியாகிய தியானுடைய கோவில் எண்ணமற்று போகிறதற்கும் ஆசிய முழுமையும் பூச்சக்கரமும் சேவிக்கிற அவளுடைய மகத்துவம் அழிந்து போகிறதற்கும் ஏதுவாய் இருக்கிறது என்றான் அவர்கள் இதை கேட்டு கோபத்தால் நிறைந்து எபேசியருடைய தியானாலே பெரியவழி என்று சத்தமிட்டார்கள் பட்டணம் முழுவதும் கலகத்தினால் நிறைந்தது பவுலுக்கு வழித்துணையாய் வந்த மக்கத்துணியராகிய காயுவையும் அரிஸ்தர்குவையும் அவர்கள் இழுத்து கொண்டு ஒருமனப்பட்டு அரங்கசாலைக்கு பாய்ந்தோடினார்கள் பவுல் கூட்டத்துக்குள்ளே போக மனதாயிருந்த போது சீசர்கள் அவனை போகவிடவில்லை ஆசிய நாட்டு தலைவரில் அவனுக்கு சிநேகராயிருந்த சிலரும் அவனிடத்திற்கு அனுப்பி அரங்கசாலைக்குள் போக வேண்டான் என்று எச்சரித்தார்கள் கூட்டத்தில் அமளி உண்டாகி சிலர் இப்படியும் சிலர் அப்படியுமாக பேசினார்கள் தாங்கள் கூடி வந்த காரணம் என்னதென்று அநேகருக்கு தெரியாதிருந்தது அப்பொழுது யூதர்கள் அலெக்சாந்தர் என்பவனை முன்னோர்க்க தள்ளுகையில் கூட்டத்திலே சிலர் அவனை முன்னே இழுத்துவிட்டார்கள் அலெக்சாந்தர் கையை மாத்தி ஜனங்களுக்கு உத்தரவு சொல்ல மனதாயிருந்தான் அவன் யூதன் என்று அவர்கள் அறிந்தபோது எபேசியருடைய பெரியவள் என்று இரண்டு மணி நேரமளவும் எல்லாரும் ஏகமாய் சத்தமிட்டு கொண்டிருந்தார்கள் பட்டணத்து சம்பரதியானவன் ஜனங்களை அமர்த்தி எபேசியரே எபேசியருடைய பட்டணம் மகா தேவியாகிய தியானாளுக்கும் வானத்திலிருந்து விழுந்த சிலைக்கும் கோவில் பரிசாராகி இருக்கிறதை அறியாதவன் உண்டோ இது எதிர்பேசப்படாத காரியமாகியால் நீங்கள் ஒன்றும் பதறி செய்யாமல் அமர்ந்திருக்க வேண்டும் இந்த மனுஷரை இங்கே கொண்டு வந்தீர்கள் இவர்கள் கோவில் கொள்ளைக்காரரும் அல்ல உங்கள் தேவியை தூசிக்கிறவர்களும் அல்ல அவனை சேர்ந்த தொழிலாளிகளுக்கும் ஒருவன் மேல் ஒரு காரியம் உண்டாயிருந்தால் நியாயம் விசாரிக்கிற நாட்கள் உண்டு தேசாதிபதிகளும் இருக்கிறார்கள் ஒருவர் பேரில் ஒருவர் மழக்காடி கொள்ளட்டும் நீங்கள் வேறு யாதொரு காரியத்தை குறித்து விசாரிக்க வேண்டியதானால் அது நியாய சங்கத்திலே தீர்க்கப்படும் இன்றைக்கு உண்டான கழகத்தை குறித்து நான் உத்தரவு சொல்லுகிறதற்கு ஏதுவில்லாதபடியால் இந்த கழகத்தை குறித்து நாங்கள் விசாரிக்கப்படும்போது குற்றவாளிகளாகிறதற்கு ஏதுவாய் இருப்போமே என்று சொல்லி பின்பு கூட்டத்தை அனுப்பிவிட்டான் ஆமேன்